அது அப்பா பெரியப்பா ஏதோ சம் அந்த காப்பிரைட்ஸ் ரைட்ஸ் இஷ்யூ ஏதோ போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அவங்க அண்ணனுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, அதுதான் மேட்ரு. இப்போ எங்க அண்ணனை பத்தி ஏதாவது வந்துச்சுன்னா நான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், அந்த மாதிரி தான் அது.
இளையராஜால தான் வந்து அந்த படமே ஓடுச்சுன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டாரு.
இது
அஜித் படம் இளையராஜா பாட்டால மட்டும்தான் ஓடுச்சுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் இல்லை. உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். தலைனால தான் அந்த படம் ஓடும். தலை படம் தலைனால தான் ஓடும்.
சார், நீங்களும் ஒரு மியூசிக் டைரக்டர், அப்பா பேசுன கருத்துல உங்களுக்கு உடன்பாடு உண்டா இல்லையா?
ராயல்ட்டிங்கிறது எல்லாருக்குமே வர ஒரு விஷயம் தான். ஆல் மியூசிக் கம்போசர்ஸ், சிங்கிங் கூட, சிங்கர்ஸ் கூட ராயல்ட்டி இருக்கு. மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ற எல்லாருக்குமே ராயல்ட்டிஸ் வந்துட்டு தான் இருக்கு. ஏன் இன்க்ளூடிங் எனக்கே வருது. நானே ஒரு 15 படம் கிட்ட மியூசிக் பண்ணியிருக்கேன். அந்த படத்தோட ராயல்ட்டிலாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு. இந்த மாசம் மாசம் அது வந்து நம்ம அந்த இப்போ நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல, மியூசிக்கல் ஆப்ஸ், யூடியூபாக இருக்கட்டும், whatever, Spotify, any apps. So அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்ட்டி அந்த கம்போசருக்கு போகும். ஸோ வந்து இது நார்மலாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ராயல்ட்டி கேட்குறது, பெரியப்பா கேட்குறது, அவர் பண்ண மியூசிக் கேட்கணும்.
நான் ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு லீகல் ப்ராப்ளம் இருக்கு. இவருக்கு கொடுக்குவா, ஒரிஜினல் வச்சிருக்க அந்த ரைட்ஸ் வச்சிருக்க கம்பெனி.
அது அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு அவ்வளோவா டீப்பாக அதை பற்றி எதுவும் தெரியாது. பட் ராயல்ட்டி நல்ல விஷயம். இப்போ நம்ம மைக்கேல் ஜாக்சன் சாங் கேட்குறோம்னா மைக்கேல் ஜாக்சனுக்கு அங்கே காசு போகும். ஸோ ராயல்ட்டி is there, அதை ஒன்றும் பண்ண முடியாது. சொல்லுங்க.
பிரேம்ஜி சார், இது வந்து இது சமுத்திரகனி சசிகுமார்லாம் நடிக்க வேண்டிய கேரக்டர். எப்படி உங்களோட முகத்தை வந்து அவர் தேர்ந்தெடுத்தார்? நீங்க இது வரைக்கும் பண்ணாத கேரக்டர்.
அம்மா, இது வரைக்கும் நான் பண்ணாத ரோல். நான் கதை கேட்கும் போதே வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சி போச்சு. ஏன்னா இந்த மாதிரி ரொம்ப புதுசாக, ஐ மீன் நான் பண்ணாததா இருந்தது. நான் இது வரைக்கும் பண்ணாத ரோல். கேமராவா
கேமரா பார்த்து
நிறையா இருக்கு. ஸோ யா, ரொம்ப கதை கேட்கும் போது ரொம்ப பிடிச்சி போய் ரொம்ப விரும்பி, அதுவும் ரொம்ப சட்டிலாக ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசாக இருந்தது எனக்கு. ஸோ அவருக்கு
உங்கள்கிட்ட ஒரு காமெடி எப்படி வெளியே வந்துருமா? அது இதுல ஒரு இடத்துல கூட வரலையே.
இங்கே இல்லை, அந்த மாதிரி ஃபீலே இல்லை. ரொம்ப பாவமான ஒரு அப்பா கேரக்டர்னாங்க. சரி, அதுக்கேற்ற மாதிரி உடம்பெல்லாம் ஒல்லியாக்கி வழுக்கெல்லாம் வர வச்சு அதுக்காக எல்லாம் கெட்டப்லாம் மாற்றினேன்.
பிரேம்ஜி சார், நீங்க வரும்போது பார்க்கும்போது ரஜினி கெட்டப்ல இருக்கீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா வந்து ஃபைட் சீன்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் பண்றீங்க பெரிய ஃபைட் ஒரு சிங்கிளா, எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
ஆமாம் ஆமாம், எனக்கு மாஸ்டர் தான் சொல்லிட்டேன். நான் பெருசாக ஃபைட் மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டேன். பெருசாலாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்படலாம் தெரியாது. கீழே நடு ரோட்ல உருள்றது அந்த மாதிரிலாம் நிறையா இருந்தது. பட் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஜாலியாக தான் பண்ணேன். பெருசாக நான் அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்படலை, கஷ்டப்படாம தான் பண்ணேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி எடுத்ததா கல்யாணத்துக்கு பின்னாடி எடுத்ததா?
கல்யாணத்துக்கு
ஏன்னா கரெக்ட் டைம் வந்துட்டேன்னு சொன்னாரு, ஈவினிங் தான் முடிச்சுதான் போனேன்னு சொன்னாரு. கல்யாணத்துக்கு பின்னாடியா இருந்தா கஷ்டம், அதை தான் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம். இல்லை, நம்ம எப்போ சார் ஆரம்பித்தோம் ஷூட்டு?
கல்யாணம்
படம் பாதி ஷூட்டிங் முடிச்சிட்டு இருக்கும்போது கல்யாணம், ஷூட்டிங் பிரேக்கில் கல்யாணம்.
ஆமாம் ஆமாம், ஷெட்யூல் பிரேக்.
பாதிக்கு மேல கரெக்டா வந்திருக்காரு.
ஆனால் பாதிக்கு மேலேயும் கரெக்டாக இருந்தாலும் பாதிக்கு அப்புறமும் கரெக்டாக தான்.
இல்லை இல்லை, வேலைன்னு வந்துட்டா கரெக்டாக அது எழுந்து போயிடுறது. ஒர்க்கு எது
ஏன்னா இப்ப வேலை அதிகமாயிடுச்சு அவருக்கு.
மாமியார் மசாலா அந்த மாதிரிலாம் போயிட்டாரு, இறங்கிட்டாரு.
ஆமா.
அது வேறு இது வேறு.
இல்ல அதெல்லாம் நான் எதுவும் பார்த்தேன். நான் வந்து அம்பாசிடர் மாதிரி தான், அந்த பாக்கெட்டோட போட்டோ எடுக்கிறது தான். மொத்த பிசினஸ் எல்லாமே ஒய்ஃப் பாத்துக்கிறாங்க. ஸோ பிரச்சனை இல்லை.
படம் பார்த்துட்டு வெங்கட் பிரபு சார் ஏதாவது சொன்னார்?
அண்ணன் இன்னும் பார்க்கல. அண்ணன் அடுத்த படம் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வேற ஊர்ல இருக்காங்க. ஸோ வந்துட்டு பார்ப்பாங்க. பட் பாட்டு அண்ணன் தான் பாடினாங்க. அந்த படத்துல வர ஒரு சாங் மகளே என் மகளே சாங் பாடினாங்க. ஸோ ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா எங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயே சென்னை 28 கேங் குரூப்புக்கே வந்து ட்ரெய்லர் அமைச்சு பிரேம்ஜியோட நடிப்பு எல்லாரும் பாருங்க அப்படி இப்படிலாம் சொல்லி கலாச்சி எல்லாம் விட்டுருந்தாரு. ஸோ அண்ணனுக்கு பிடிச்சிருந்தது.
சார்
என்னோட ஃபீல்
அண்ணனோட அடுத்த படத்துல இருப்பீங்களா?
நீங்களும்
இதுங்க.
அண்ணனோட அடுத்த படத்துல
அப்கோர்ஸ்ங்க, அண்ணன் என்ன கூட எடுத்தாலும் ஒன்று நடிப்பா இருப்பேன், இல்லை மியூசிக்ல இருப்பேன்.
இந்த 2 நாள் முன்னாடி உங்க அப்பா வந்து அஜித்தை திட்டிட்டு வேற போயிட்டாரு. அதை பத்தி ஏதாவது பாத்தீங்களா? நீங்க வீடியோ பாத்தீங்க?
நான் பார்த்தேன், என்ன எல்லாரும் டாக் பண்ணி என்ன திட்டிட்டு இருக்காங்க எல்லாரும்.
தலையெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எது எது
அஜித்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. நீங்க எதுவுமே என்ன அஜித் தான் மங்காத்தா எடுத்து பெரிய அளவுக்கு போச்சு, நீங்க யாருமே எதுவுமே சொல்லவே மாட்டீங்க.
இல்ல, நம்ம எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு, அது அப்பா பெரியப்பா ஏதோ சம் அந்த காப்பிரைட்ஸ் ரைட்ஸ் இஷ்யூ ஏதோ போயிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு அவங்க அண்ணனுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி பேசுறாரு, அதுதான் மேட்டர். இப்போ எங்க அண்ணனை பத்தி ஏதாவது வந்துச்சுன்னா நான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், அந்த மாதிரி தான் அது.
இளையராஜால தான் வந்து அந்த படமே ஓடுச்சுன்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிட்டாரு.
எது
அஜித் படம் இளையராஜா படத்தால மட்டும்தான் ஓடுச்சுன்னு சொல்லியிருக்காரு.
இல்லைங்க, அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் இல்லை. உண்மை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். தலைனால தான் அந்த படம் ஓடும். தலை படம் தலைனால தான் ஓடும்.
ஒரு மியூசிக் டைரக்டர், அப்பா பேசுன கருத்துல உங்களுக்கு உடன்பாடு உண்டா இல்லையா?
ராயல்ட்டிங்கிறது எல்லாருக்குமே வர ஒரு விஷயம் தான். ஆல் மியூசிக் கம்போசர்ஸ், சிங்கிங் கூட, சிங்கர்ஸ் கூட ராயல்ட்டி இருக்கு. மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ற எல்லாருக்குமே ராயல்ட்டிஸ் வந்துட்டு தான் இருக்கு. ஏன் இன்க்ளூடிங் எனக்கே வருது. நானே ஒரு 15 படம் கிட்ட மியூசிக் பண்ணியிருக்கேன். அந்த படத்தோட ராயல்ட்டிலாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு. இந்த மாசம் மாசம் அது வந்து நம்ம அந்த இப்போ நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல, மியூசிக்கல் ஆப்ஸ், யூடியூபாக இருக்கட்டும், whatever, Spotify, any apps. So அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்ட்டி அந்த கம்போசருக்கு போகும். ஸோ வந்து இது நார்மலாக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ ராயல்ட்டி கேட்குறது, பெரியப்பா கேட்குறது, அவர் பண்ண மியூசிக் கேட்கணும்.
ஆனா ராஜா சாரை பொறுத்த வரைக்கும் ஒரு லீகல் ப்ராப்ளம் இருக்கு. இவருக்கு கொடுக்குவா, ஒரிஜினல் வச்சிருக்க அந்த ரைட்ஸ் வச்சிருக்க கம்பெனி
அது அவங்களுக்கு தான் தெரியும். எனக்கு அவ்வளோவா டீப்பாக அதை பற்றி எதுவும் தெரியாது. பட் ராயல்ட்டி நல்ல விஷயம். இப்போ நம்ம மைக்கேல் ஜாக்சன் சாங் கேட்குறோம்னா மைக்கேல் ஜாக்சனுக்கு அந்த காசு போகும். ஸோ ராயல்ட்டி is there, அதை ஒன்றும் பண்ண முடியாது.
சார் அஜித்
சார் இந்த படத்துல ஹீரோவா வல்லமைன்னு ஒரு நல்ல பேரு, நல்ல மெசேஜ், நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா நீங்க அண்ணா ஒரு பெரிய டைரக்டர், அப்பா ஒரு பெரிய டைரக்டர், நீங்களும் சினிமா குடும்பத்திலேருந்து வந்தவர். இந்த கதையை சொல்றப்போ ஒரு அக்யூஸ்டை வந்து அட்டாக் பண்ண போறப்போ உன்னையும் ஒருத்தர் கூட கூப்பிட்டு போவாரா அப்படின்னு யோசிச்சிங்களா? அந்த இடத்துல அது டைரக்டர் உங்கள்கிட்ட சொன்னப்போ இப்படி ஒரு பெரிய பிரபலத்தை நம்ம கொல்ல போறோம், இல்லை ஏதோ அட்டாக் பண்ண போறோம், அப்போ
அதான் நான் எதுவும் இது கேட்க, எனக்கு கேட்கவே கதை கேட்கும் போதே இல்லை, நான் கதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
நீங்க தலையிடவே இல்லை.
கதை ரொம்ப சூப்பராக இருந்தது எனக்கு. பண்ணாத இது வரைக்கும் நான் பண்ணாத ஒரு ரோல் மாதிரி இருந்தது. ஸோ அதனால வந்து டேரக்டர் என்ன சொல்றாரோ அதை ஜாலியாக செஞ்சுட்டு போயிடணும், அவ்வளோதான் மேட்டர்.
ஒரு இடத்துல கூட ஹீரோயின் நமக்கு இல்லையேன்னு ஃபீல் ஆகுது.
ஹீரோயின் தான் இல்லை, ஆமாம், பட் கதை தேவைப்படல. ஐ மீன் அந்த மாதிரி ஒரு பாவமான ஒரு அப்பா பொண்ணு கிராமத்துலேருந்து வராங்க, வேற ஊருக்கு பிழைக்கணும், லைஃப் திரும்ப ஆரம்பிக்கணும்னு வராங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஹீரோயின்லாம் தேவையில்லை.
Premji sir,
sir, good bad அக்லியில வந்து எல்லா படத்தையும் ரெஃபரன்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனா மங்காத்தா மட்டும் வச்சிருக்க மாட்டாங்க. ஏதாவது திட்டமிட்டு செஞ்சிருக்காங்கன்னு நினைச்சிருக்கீங்க நீங்க?
இது தெரியல, அது அந்த டேரக்டர் தான் கேட்கணும், என்ன கேட்குறீங்க எனக்கு தெரியாதுங்க.
Premji sir,
sir, comedy ஆக்டர்ஸ்லாம் இப்போ ஹீரோ ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் திருப்பி காமெடி ரோல்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. உங்க ஸ்டாண்ட் எப்படி?
நான் வந்து என்ன ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன். வில்லன் ரோலுக்காக தான் இப்போ தாடி வளர்த்துட்டு இருக்கேன். KGF 3ல வில்லனா கேட்டிருக்காங்க, அதனால வந்து தாடி வளர்த்துட்டு இருக்கேன்.
Premji sir music எப்பவுமே பார்ட்டி ஒரு படத்தை அப்படின்னு நிற்கும், வெயிட்டிங்ல இருக்கு. எப்போ வரும்?
பார்ட்டி இப்போதான் வந்து சனி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு.
மியூசிக்
சனி பயிற்சி மாறி அவர் வந்து வேற இடத்துக்கு போயிட்டாரு. அதனால வந்து அந்த 7.5 வருஷம் கரெக்டாக நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். 2017ல ஆரம்பித்தோம்.
மதகஜ ராஜா ஹிட்டான மாதிரி உங்க படமும் வந்து ஹிட் ஆகும்.
இல்லை, இது பார்ட்டி இன்னும் வேற லெவல் ஹிட் தான். ஏன்னா வந்து 2017ல ஆரம்பித்தோம், இப்போ 25ல ரிலீஸ் பண்ணுறதா பிளான் இருக்கு. ஸோ 2025 பார்ட்டி தான்.
மியூசிக்கை போடுறதுக்கு வராங்களா?
இனிமேல் தான் வருவாங்க. பார்ட்டி ரிலீஸ் ஆன அப்புறம் தான் வருவாங்க எல்லாரும்.
தேடி வராங்க.
இந்த படத்தை யார் யாரை வச்சு பார்க்க வைக்க போறீங்க? ஏன்னா நிறைய பிரபலம் வந்து படம் பார்க்க வச்சு ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. யாரை வச்சு பார்க்கணும் பிளான் வச்சிருக்கீங்க?
இந்த டேரக்டர் தான்.
ஏன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கேட்க.
இல்லை, எங்கள் கேங் நான் ஷோ போட்டால் கன்ஃபார்மாக எங்கள் அண்ணன், எங்கள் சென்னை 28 கேங் எல்லாருமே வந்து படம் பார்ப்பாங்க. ஸோ பிரச்சனை யாரும் மெயினாக மக்கள் பார்க்கணும்.
நீங்க
நீங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்த்து மக்களை பார்க்க வைக்கணும்.
நீங்க பிரேம்.